எல்லாரும் எதிர்கொள்ளக்கூடிய முதல் சப்ஜெக்ட் என்ன சொல்றாங்க? மனைவி சொல்றா, என் கணவன் வந்து வீட்டுக்கு வாரது 8 மணிக்கு தான், ஆனா வந்ததிலிருந்து தூங்கும் வரைக்கும் என்ன செய்றாரு? மொபைல்ல தான் இருக்கிறாரு. இது கணவனை பற்றி மனைவியின் குற்றச்சாட்டு. கணவன் என்ன சொல்றான்னா, மனைவி அந்த அவ்வளவு மொபைல்லாம் யூஸ் பண்றது இல்லை, ஆனா குறிப்பிட்ட சில டைமுக்கு போகவே கூடாது. மகரிபுக்கு புறவு போய் ஒரு 8, 8:30க்குள்ள போனோம்டா நமக்கு எந்த கவனிப்புமே என்ன இல்ல, மொபைல் இல்ல, என்ன டிவி, அங்க டிவியில அவங்க என்ன செய்யறாங்க, உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, எந்த கவனிப்பும் என்ன இல்ல, அந்த நேரத்தில் போகக்கூடாது அப்படி என்று என்ன செய்யறா மனைவியுடைய கணவனுடைய குற்றச்சாட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்த ஒரு குற்றச்சாட்டு. பிள்ளைகள் வந்து என்ன செய்யுது, ஓவரா இதுல எவ்வளவு சொன்னாலும் என்ன செஞ்சிடறாங்க, அதை எடுத்துடுறாங்க, இதை எடுத்துடுறாங்க அப்படி என்று சொல்லி ஒரு குற்றம். இப்படி மூணு விஷயம் என்ன செய்து இருந்துட்டு இருக்குது. இதுல வந்து உண்மையிலேயே என்ன சிக்கல் இருக்குது அப்படி என்றதை உணர்ந்து சொன்னா தான் அல்லாஹ் தஆலா அதில் காப்பாற்றுவான். போன் யூஸ் பண்றது பிரச்சனையா, டிவி யூஸ் பண்றது பிரச்சனையா என்று கேட்டால் அவங்க சொல்ல வார பிரச்சனை என்ன தெரியுமா? மார்க்க பிரச்சனை இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க.